நூத்தி முப்பத்தி மூணாவது மாபெரும் Vallikummi ஆட்டம் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் வேலூர் தெற்கு நெல்லியபாளையம் ஸ்ரீ கற்பக விநாயகர் ஸ்ரீ அருள்முருகன் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு நமது தெற்கு நெல்லியம் நெல்லியம்பாளையம் கிராமத்திலும் அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா கபிலரை மலையை சுற்றியுள்ள அனைத்து பகுதியிலிருந்து வந்து நமது Kandha Sasti கலைக்குழுவுக்காக ஆடப்பெறும் வள்ளி தெய்வங்கள் அனைத்தையும் வருக வருக என வரவேற்று மிகச் சிறப்பான முறையிலே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆசிரியர் வந்தாலும் சரி வராட்டியும் சரி அந்த ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் கலையையும் மிகச்சிறப்பாக கற்று நமது Kandha Sasti கலைக்குழுவின் நூறாவது நிகழ்ச்சியை கபிலர் மலையிலே அரங்கேறிய போது இங்கு தெற்கு நெல்லியம்பாளையத்தைச் சேர்ந்த அனைத்து வள்ளி தெய்வங்களும் மிகச்சிறப்பான முறையிலே கலந்து கொண்டு எவ்வித எதிர்பார்ப்புமின்றி மிகச்சிறப்பாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா பயிற்சி பெற்று நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிகழ்ச்சி ஆடிந்து எப்படி ஆடி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு மிகச்சிறப்பான வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரங்கேற்றத்தை கொடுத்தீங்க. உங்களுக்கு இந்த இடத்துல ஆசிரியர் சார்பாகவும் Kandha Sasti கலைக்குழு குடும்பம் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு காலத்தின் அருமை கருதி இனிதே துவங்குகிறோம். ரொம்ப நன்றி தாங்க அத்தனை பேத்துக்குமே. இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து சொந்தங்களும் இங்கு ஆடக்கூடிய அனைத்து தெய்வத்தையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு, ஏன்னா உங்க கூட உங்க ஊர்ல உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தையை தான் ஆடுறாங்க. நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா கடல் தாண்டி வந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆறு கடந்து அக்கறையிலிருந்து இங்க வந்து அக்கறையா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக வந்திருக்கிறோம். எங்களையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம Kandha Sasti கலைக்குழுவையும் மூணு நிகழ்ச்சிங்க Vallikummi ஒவ்வொரு பக்கம் மிகச்சிறந்த முறையில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு பேர் நூத்தம்பது பேர் பங்கு பெறக்கூடிய மூன்று நிகழ்ச்சி நீங்க நடந்துட்டு இருக்குங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா முறையா சொல்லி கொடுத்த மூத்த ஆசிரியர் சண்முக மாமா அவர் தலைமையிலையும், அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்னக்குட்டி மாமா அவர் தலைமையிலையும், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இணை ஒருங்கிணைப்பாளர் செல்வி அவருடைய தலைமையிலையும் மூணு பக்கம் நடந்துட்டு இருக்கு. மூணு பக்கமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு இருபது இருபத்தி அஞ்சு ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. எப்படி வந்து பாத்தீங்கன்னா நாங்க எல்லாருமே ஒரு வள்ளி தெய்வத்துக்காகவும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காசு பணம் அப்படிங்கிறது எங்க வேணா போய் சம்பாரிச்சிடலாம். ஒரு பண்பையும் நேசத்தையும் அதே மாதிரி பாசத்தையும் சம்பாதிக்க இந்த மாதிரி ஒரு பாரம்பரிய கலை மட்டுமே தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சான்றா இருக்குன்னு சொல்லி அப்பேற்பட்ட உங்க உள்ளத்துல சம்பாதிக்கிறதுக்காக நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கம் கரை கடந்து வந்திருக்கிறோம். இங்க ஆடக்கூடிய அனைவரையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு சின்ன சின்ன குற்றங்கள் இருந்தால் கூட அதை பொறுத்து இறுதி வரை இருந்து ஒவ்வொரு பாடலிலும் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்து நாங்க இந்த மண்ணில் இந்த சாமியை நம்பியும் உங்க நம்பியும் வந்திருக்கிறோம். எங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உற்சாகம் வேணும், அதே மாதிரி அன்பு வேணும்னு சொல்லிட்டு காலத்தின் நன்மை கருதி இனிதே துவங்குகிறோம்.